இன்றைய தினத்திலே நாரதமா முனிவர் ஓடோடி வந்தார் என்னை காணும் பொருட்டாக.
சரி.
எங்களுக்கு தந்தையாக விளங்கக்கூடிய ஆண்டு மகாராஜா இறந்து இன்னும் சொர்க்கம் சேரவில்லையா?
ஏ அதனால்
அவர் நரகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
சரி.
சொர்க்கம் சேர வேண்டும் என்றால் ராஜசூயாக வேள்வியை செய்யணும் மாமா.
ஆ அப்பா என்று நாரதர் உங்களிடம் உரைத்தார்.
ஆமாம், எங்களுக்கு ராஜசூயாக வேள்வினா ஒன்றுமே தெரியவில்லை.
அதற்கு என்ன ஜாதித்தீர்?
நீங்கள் தான் யோசனை சொல்ல வேண்டும் மாமா.
ராஜசூயம் செய்ய போறீங்களா?
நீங்க சொல்லுங்க மாமா,
மாமா செய்ய போறெல்லாம் கேட்காத, செய்யணும் அதுக்கு யோசனை தான் உன்னை செய்ய கேட்கறதுக்கு கூப்பிட்டுருக்குறோம்.
சொல்லுங்க மாமா.
செய்ய போறீங்கன்னா அந்த பூனை குறும்பெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்படியா? இல்ல கேட்கறியா?
சொல்றத பட்டு பட்டுன்னு சொல்லு.
அப்படியே சொல்றியா?
உனக்கு தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா வேற ஆளை கேட்டுக்கிறோம் நாங்க.
வேற யாருக்காவது போறீங்க?
இல்லைன்னா அவருக்கே தெரியும். நீ போய் வாங்க வேற கேட்கறோம்.
ஓ ஆ என்னது இங்க வா மாமா, நீ போய் என்ன கேட்க முடியாது என்ன?
சரி, வேற யாரும் கேட்டுக்க. என்னையா? ஆ
ராஜசோகம் பொறுமையா செய்துக்குவோம். பட்டுன்னு சொல்லலாம் செய்ய போறீங்களான்னு கேட்குறாரு.
என்னதான் இருந்தா அத்தை பிள்ளைகள் என்ன சொன்னாலும் பொறுத்துக்குவேன்.
ஆ
ஆமாம்.
மாமா நீங்கள் சொல்லுங்க மாமா.
சரிதான், உன் குருமை தான் என்னால் பொறுக்க முடியல.
என் தம்பி கையை விடுங்க. என்ன செய்வது?
ராஜா
போடாத ரெண்டாவது ராஜசூயாக செய்ய தர்மராஜனே உன்னால் ஆகாதுன்னா ஆகாதுன்னு எடுத்த வார்த்தையிலே சொல்றிய மாமா.
ஆகாது ஆகாதுன்னு சொல்றவளியே
ம்
அப்படி ஆக வேண்டுமானா என்ன செய்யணும்?
மன்னர் எல்லாம்
நீ எது சொன்னாலும் என் காதுல விழல. வீரல்ல அரசர்களை
சிறை மீட்க வேண்டுமே.
வெல்லணும்னு சொல்றாரு மாமா.
இந்த உலகம் என்பது நான்கு திசை, எட்டு திக்கு, பதினாறு கோணங்கள் உலகம். இந்த உலகத்தில் உள்ள வீராதி வீரர்களோடு எட்டு யுத்தம் செய்து வெற்றி பெறக்கூடிய ஆள் யார்?
என்ன சொல்ற
வீராதி வீரரோடு எதிர்த்து யுத்தம் செய்து வெற்றி பெறக்கூடிய ஆள் யார் சொல்லியா?
மாமா? குறிப்பறிந்து யுத்தம் செய்யறவன் யாரு? முதல்ல நீ சொல்ல.
உன்னா கூட நாங்கிறேன்.
ஆமா,
குறிப்பறிந்து யுத்தம் செய்யற ஆள் யாரு?
குறிப்பறிந்து யுத்தம் செய்யக்கூடிய ஆள் பார்த்தா நீதான்.
என்ன வச்சுக்கின்னு இல்ல மாமா, பலம் வந்து உன்னாண்டு வந்தது எனக்கு,
அது பலசாலி நீதான். என் அருளால் உனக்கு கிடைக்கும்.
அது உண்மை.
இந்த நீதான் பலசாலி என்று உலகமே அறியும்.
குறிப்பறிந்து யுத்தம் செய்வேன் நானு.
ஆமா, உலகமே அறியும்.
காலன் என்று சொல்லக்கூடிய இந்த கதை,
ஆமா,
இது என்னது?
எதை ஆயுதம் தண்டாயுதம் என்று இருக்கலாம்.
சத்ரு கதை. இது சத்ரு காலனின்னு சொல்லலாம். ஏன்னா சத்ருனா பகை, காலனா யாரு?
அந்த அந்த சத்துருவை வெல்ல வெல்வதற்கு வைத்திருக்கிறாய்.
யமன். இந்த கதை பிடித்தவன் என்ன வச்சுக்கணும்? வீரனை வேலைன்னு சொல்றிய, எவனை அடிக்கணும் நீ சொல்லு. ஒரே அடி, ரெண்டாவது மறு அடிக்கு அவன் எழுதுக்க மாட்டான்.
ஆமா, மறந்து விட்டேனே.
ஒரே அடி. இன்னொன்னு அடிக்கிறதுக்கு நானு, பெரியோர் ஆசீர்வாதம் பண்றதுக்கு அண்ணன், பொன் பொருள் உன்னாண்ட எங்க அத்தை இருக்கிறாங்க மகாலட்சுமி, அதுவும் வந்து சேர்ந்துரும்.
என்ன நீயே சொல்லிட்டியா? சரி. ஏ
என்ன இதுல வேலை செய்யறதுக்கு தம்பிமா இருக்கிறாங்க அண்ணனுக்கு.
ஏ தம்பிமா இருக்கார்கள் நகுல சகோதரர்.
உன்னை என்ன வேணும் சொல்லு.
ஆனா ஒரு வீரன் இருக்கிறான், அவனை கொல்ல வேண்டும்.
வீரன் வீரன் வருவான், அவ்வளவுதானே?
அவன் யார்? ஆமா ஆமா, யாரு கேளியா?
உட்கார். நான் கேட்கறேன், அப்புறம் உட்கார். தம்பி அர்ஜுனா, ஒருவன் வீரன் சொல்லிட்டார், அவன் எந்த திசையில் இருக்கிறான் அப்படி கொல்லலாம்.
அண்ணா அண்ணா, ஆமா, வா வா
ஒரு வீரன் சொன்னாரு மாமா. ஆமா, அவன் எவனா இருப்பான்? தெரியாது சொல்றேன் மாமா.
இதற்கு தான் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. யார் ஒருவர் ஆத்திரப்படுறாங்களோ, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்,
தம்பிமார்களே, அண்ணா யுத்தம் செய்ய போறேன்னு போயிட்டீங்க.
உட்காரு.
எந்த இடம் தெரியுமா
நான் மாமா கிட்ட நாங்க பேசிக்கிறோம்.
மாமா? தம்பிமார்கள் வீரத்தோடு
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சாதாரணமா சொல்ல அனுபவத்தை தான் எழுதியிருக்காங்க பெரியவங்க.
உட்காரு தம்பி.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யார் ஒருவர் கோவப்படுறாங்களோ ஆத்திரப்படுறாங்களோ அவர்களுக்கு அந்த புத்தி கூர்மை கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தை மட்டும்
ஆத்திரக்காரனுக்கும் புத்தி கூர்மை கரெக்டா தான் இருக்குது.
அந்த நேரம் மட்டும்
அந்த நேரம் மட்டும் என்ன செய்யறோம் என்ன போறோம்னு தெரியாது.
தெரியாது. அது உனக்கல்ல, பொதுவாக ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்படிதான்.
என்ன
ஏனென்றால் பிரம்மதேவர் எழுதிய விதி.
அவன் பேர் என்ன, அவன் ஊர் எந்த ஊரு, நாடு எந்த பங்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அது கேட்டியா? அங்க போய் என்னயா பண்ணு நீ?
ஓ, என்னது என்ன என்னது என்ன
அங்க என்னயா பண்ண போய?
என்ன கீசி விடுன்னு கேக்குறாரு பாத்தியா?
என்ன கீ பண்ற?
சரி, என்ன கீப்புன்னு எனக்கு கேட்டல, அதே எதிர் வசனத்துக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்லு பார்க்கலாம். சொல்லு, எவன் சொல்லு பார்க்கலாம்.
என்னது? யார் யாரா சஞ்சன்?
எவன் பேர்?
சந்தாதி கேட்டாலே எடுக்குதே பெருமூச்சு, சந்தாதி கேட்டாலே எடுக்குதே பெருமூச்சு. வீராதி வீரர் அவன் பெரிய சாமர்த்தியம். அந்த வீரனை கொண்டாட நடக்கும் உங்கள் பேச்சு.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜராசந்தன் என்பவன் ஒரு வீரன் இருக்கிறான்.
தம்பி நீ அண்ணன் பக்கத்துல இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா ஆகட்டும்.
அண்ணன் பக்கத்துல சொல்லுங்க.
ஜராசந்தன் ஒருவன் இருக்கிறான். ஜராசந்தனை கொண்டாதான் ராஜசூயமே செய்ய முடியும்.
ஜராசந்தனுக்கும் எங்களுக்கு நான் முன்விரோதமா இல்ல எனக்கும் அவனுக்கும் நான் பகை இருக்குதா?
கிடையாது, கிடையாது.
அதுக்குனால நாங்க ஏன் ஜராசந்தன் நாங்க கொல்லணும்?
ஏனென்றால் நீங்க செய்யக்கூடிய யாகம் ராஜாக்கெல்லாம் மென்மேலா வரக்கூடிய ராஜசூய யாகம். ராஜா என்ற ராஜர்களை வைத்து தான் செய்யணும். அப்படிப்பட்ட ராஜாத்தி ராஜரெல்லாம் மன்னாதிய மன்னரெல்லாம் அடுத்து விட்டு ஆர்வா செய்து சிறைச்சாலை அடைத்து வைத்திருக்கின்றார் ஜராசந்தன். அவனை கொண்டாதான் அவளை சிறை மீட்க முடியும், அவளை வைத்து ராஜா செய்ய முடியும்.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது மாமா.
என்னய்யா
ஜராசந்தன் நான் கொல்றேன், ஆனா உன்னை பார்த்தா தான் ஒரு வித்தியாசமா தெரிஞ்சு எனக்கு.
வித்தியாசமா நினைக்காதியா?
இல்ல என்னன்னா இவரை பார்த்தா எனக்கு ஒரு வித்தியாசமா தெரிஞ்சு. ஜராசந்தன் ஏன் கொல்லணும்? இல்ல உடம்புல என்ன டைம் டைமா தெரிஞ்சு எனக்கு. நான் புரியலையே.
இல்லையா, ஒரு நேரம் எப்படி எப்படியோ இருக்கையா, அது நமக்கு தெரியாதியா?
இல்ல அதை இங்க சொல்லியா இல்ல அங்க சொல்லிதான் ஆகணும். என்ன எதனால அப்படி சொல்லுமா சொல்லிட்டாரியா? சரி மாமா, நீ எது சொன்னாலும் ஒரு வார்த்தை வந்து திருவாசகமா சொல்லுவேன்.
ம் ம்
நீ சொல்லக்கூடிய வார்த்தையை கேக்குற. எந்த திசை அவன்?
அவன் இருப்பது வடதிசை. எப்படி என்றால் கிரிவராஜா மரகத நாடு என்று உரைக்கலாம். அந்த மரநாட்டை ஆளக்கூடியவன் ஜராசந்தன், ஏழு சிங்கம் பலம் படைத்தவன். அவனை கொண்டாதான் ராஜாங்கமே செய்ய முடியும்.
அவனா மாமா ஒரே அடி தான் மண்டையில் அவனை, மறு அடியே கிடையாது.
என்னய்யா அப்படி என்று நீ நினைக்கிறாய். ஆனா அவனுடைய பெருமை உனக்கு தெரியாது.
என்ன பெருமை?
சத்திரியாலை கண்டா யானையை கண்ட சிங்கம் எப்படி கெஞ்சி தருமோ அதே போல் வருவான். ஐநா இந்த உருவத்தை மாற்றி நீ ஒன்று நான் ஒன்று அது ஒன்று மூவருமாக பிராமணனுடைய கொண்டு சென்றோமானால் தன்னடக்கத்தோடு மரியாதையோடு பணிவான். அதை வைத்து அந்த சமயம் பார்த்து அவனை கொல்லலாம், வெற்றி பெறலாம்.
இல்ல ஒவ்வொரு கதையும் வந்து வித்தியாசமா தான் சொல்றேன் மாமா. நீ பிராமண வேஷம் போட்டா பொருத்தமா இருக்கும்.
சரி,
என் தம்பி அர்ஜுனன்
பிராமண வேடை கொண்டான்.
என் தம்பி அர்ஜுன பிராமண வேஷம் போட்டு வில்ல வளைச்சுக்கிறான்.
ஏன்னா துரு துருபதியை வந்து வில்லை வளைக்க பிராமண வேடை கொண்டு தான் வந்தான்.
என் தம்பிக்கும் பொருத்தமா இருக்கும்.
சரி,
நான் தான் கருப்பு நிறமாச்ச, பெருத்த உடலாச்ச, எனக்கு ஐயர் வேஷம் போட்டு பூணூல் போட்டா பொருத்தமா இருக்குமாப்பா?
பெருத்த அப்படியெல்லாம் நினைக்காத ஐயா.
ஆ
இந்த உலகத்தை பெருத்த பிராமணா இருக்கா, கருத்த பிராமணா இருக்கா, சிறுத்த பிராமணா இருக்கா?
ம்
அதடி பெருத்த பிராமணா, கருத்த பிராமணா.
அப்படி மாமா இப்போ ஒரு சூட்ஸ் இருக்குது மாமா.
ஆமா, அண்ணாவிட சொல்லி என்ன?
காஞ்சிபுரத்து பெருமா கோயில் ஆயிரு நீ, ஏகாம்பரநாதர் கோயில் ஆயிரு நான்.
ஆ.
எப்படின்னா
அப்ப கூட இவ்வளவு கருப்பாகிறாரு, இவர் எப்படா ஹீரோ நினைப்பாங்க.
சரி மாமா, எதுக்கு சொன்னா பணத்தை பார்த்த ஒரு பெருமாள்,
சரி, கருப்பாகிற.
ஆமா,
என்ன மக்களை பார்த்த ஒரு ஏகாம்பரநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனத்தை பார்த்த ஒரு ஏகாம்பரநாதர், பணத்தை பார்த்த ஒரு பெருமாள். ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு ஜனம் வர மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகாது. இதான் இது நான் சொல்ல, சான்றோர்கள் வார்த்தை. போலாமா?
புறப்பட அண்ணாவிட சொல்லிவிட்டு வருவாய்.
எங்க அண்ணன் சொல்றேன், அண்ணா
தம்பி விமர்சனா ஆகட்டும்,
போயிட்டு வென்று வருகிறேன். உன் ஆசீர்வாதம் இருந்தா வெற்றி எழுதி அண்ணா.
வெற்றியோடு வாருங்கள்.
தம்பி போலாமா? போலாம்.
ஏய்.
இங்கதான் கைமா.